இனி விஜயின் பேச்சு தொடருமா? நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் நேற்றிரவு கரூரில் பரப்புரையில் ஈடுபட்ட போது ஏற்பட்ட மிக மோசமான நிலைமையானது மாநிலத்தையே உலுக்கியுள்ளது. இந்த சம்பவத்திற்கு விஜய் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் ஆளும் கட்சியின் மோசமான செயற்பாடுகளும் தான் இழப்பிற்கு காரணம் என்றும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. அதே நேரம் சம்பவம் நடந்தபோது பாதிக்கப்பட்ட மக்களுடன் நின்றிருக்க வேண்டிய விஜய் அவசரமாக சென்னை கிளம்பினார். மாநில முதல்வர் சென்னையிலிருந்து கரூர் வந்து பலியானவர்களின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொன்னதுடன் பத்திரிகையாளர்களையும் சந்தித்துவிட்டு சென்னை திரும்பினார். ஆனால் விஜயிடமிருந்து ஒரு அறிக்கையை தவிர வேறு எதுவும் வராதது சமூக வலைத்தளங்களில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையே கரூரில் நடந்த கோரமான சம்பவத்தை தொடர்ந்து இனி விஜயின் அடுத்தடுத்த பரப்புரைகள் பாதிக்கப்படும் என்றே தெரிகிறது. தற்போதைய சூழலில் விஜய் நேரில் சென்றால் மீண்டும் நெரிசல் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கரூர் சம்பவத்தை சுட்டிக்காட்டி பிற பகுதிகளில் காவல்துறை பாதுகாப்பு மறுக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. கரூர் சம்பவத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்த், கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் உள்ளிட்டவர்களின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.